கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா. வெற்றி வேலவா செந்தில் பாலகா ஆறு படை வேலவனே கந்த வேலையா.
கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே
ஆறுமுக பாலகனே வா வா.
செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே
பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
குன்றுமலக்காடு என் கந்தவாழு வீடு வண்ண
காவடியை தூக்கிக்கிட்டு படிகளை ஏறு.
வெள்ளி ரதத்தேரு முருகன் திருமுகத்தை பாரு அந்த
கந்தனருள் கிடைக்கணும்னா வேலன கூறு. வேலவா வடி வேலவா ஓடி வா மயில் ஏறி வா. வேலவா வடி வேலவா ஓடி வா துணையாக வா. கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே ஆறுமுக பாலகனே வா வா. செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
சக்தி சிவனின் செல்லவடி வேலா நித்தம் தொழுதால் காக்கும் குமரேசா துன்பம் விலகும் உன்னாமம் சொன்னாலே
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
ஆறு படை கொண்ட ஆறுமுகநாதா, வேலும் துணை உண்டு ஏது பயம் சீலா, மாயமோடும் உன் பார்வை பட்டாளே வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. ஆறுமுகநாதா என் செந்தில் வண்டி வேலா, என் கந்த குருநாதா நீ இங்கே ஓடி வா. குன்றக்குடி நாதா என் வெற்றி வண்டி வேலா, என் செவல் கொடி வேலா நீ இங்கே ஓடி வா. இங்கே ஓடி வா வேலா, இங்கே ஓடி வா. என் வெற்றி வண்டி வேலவனே இங்கே ஓடி வா. என் சேவல் கொடி வேலவனே இங்கே ஓடி வா. வேலவா வண்டி வேலவா, ஓடி வா, மயில் ஏறி வா. வேலவா வண்டி வேலவா, ஓடி வா, துணையாக வா. கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே ஆறுமுக பாலகனே வா வா.
செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே,
பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
குன்றுமலக்காடு என் கந்தவாழு வீடு வண்ண
காவடியை தூக்கிக்கிட்டு படிகளை ஏறு.
வெள்ளி ரத தேரு முருகன் திருமுகத்தை பாரு, அந்த
கந்தனருள் கிடைக்கணும்னா வேலன கூறு. வேலவா வடி வேலவா, ஓடி வா, மயில் ஏறி வா. வேலவா வடி வேலவா, ஓடி வா, துணையாக வா. வேலவா வடி வேலவா, ஓடி வா, மயில் ஏறி வா. வேலவா வடி வேலவா, ஓடி வா, துணையாக வா.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே.
கொள்ளும் பேரு எழுதி வச்சேன், உன் மூச்சில் என் மூச்ச சேர்த்து தச்சேன், உன் மேல மட்டும்தான் ஆசை வச்சேன், என்கிட்ட என்ன நான் பேச வச்சேன்.
உன் பார்வைப்பட்ட நேரம் நான் வேறிருந்து போனேன், உன் வேர்வைப்பட்டதால ஊரறிந்து போனேனே.
உசுருக்குள்ள பேரு எழுதி வச்சேன், உன் மூச்சில் என் மூச்சு சேர்த்து தச்சேன்.
ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல, அது தேடி உசுர முட்டுதே நெதம் ஒன்னால. கோடி அருவி கொட்டுதே அடிய மேல, அது தேடி உசுர முட்டுதே நெதம் ஒன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோட தொலை போட்டு எனையே கண்டவளே.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வா வாத்தி.
அதிருதா நெஞ்சம் அதிரனு மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறனு மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா. அடடா இவனா ஜெகதம் எனிமிக்கெல்லாம் கானே, சீரும் சிறப்பா முடியும் சம்பவம் சீனே, நீ தகராறு கொடுத்தா பிள்ளைங்க அட்டாக் போடு ஆளு, எவனும் மறைக்க முடியாதே. அதிருதா நெஞ்சம் அதிரனு மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது.
ஏய், இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
தெரு தெருவா அழகிரண்டி, செருப்பாக தேயிரண்டி, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா? மாமா பையா, ஏ மாமா பையா.
விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த.
முகில்.
சொல்லு திகில்.
என்னது திகிலா?
எஸ், Mugilan short Mugil, Thilaga short Thigil.
ஆமாமா, பேரை ஷார்ட் பண்றது இல்லைன்னா ஒரு ரசனை இருக்கணும் தான். அது என்ன முகில்னா ஒரு முறுக்கு இருக்கும், திகில்னா என்ன இருக்கும்?
என்ன வரும்?
என்ன வரும்? அதத்தான் நானும் கேக்குறேன். என்ன வரும்னா ஓங்கி மூஞ்சி மேல குத்துனா மூக்குல இருந்து ரத்தம் வரும். மூஞ்சி பாருங்க, மூஞ்சி இங்க பாருங்க. இந்த மாதிரிலாம் கூப்பிடாம ராஜா திலகான்னு அழகா பேர் சொல்லி கூப்பிடுங்க.
அவ்வளவு லென்த் வேண்டாம், திலகா போதும்.
வேற எப்படி?
இப்ப திலகா, கல்யாணத்துக்கு அப்புறம் திலகா முகிலன். ஓகே,
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நம்ம கல்யாணம் எப்போ?
இன்னைக்கு நான் ஃபாரின் கிளம்புறேன். ஃபாரின் ட்ரிப் முடிஞ்சு வந்ததும் நம்ம கல்யாணம் தான். சந்தோஷமா?
நீங்க ஃபாரின் போறதுல எல்லாம் சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் ஒரு கஷ்டம் இருக்கு.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, இல்லைங்க, இந்த சரக்கெல்லாம் ரொம்ப சகஜமா அடிப்பாங்களா ஃபாரின்ல? அத பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் சரக்கு அடிக்கிற பழக்கமே இருக்காதே. அத பத்திலாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வேற என்ன பிரச்சனை?
அது என்னன்னா, இந்த சமாச்சாரம்லாம் கூட சகஜமா நடக்கும். அதுல ஏதாவது மயங்கி கற்ப பறி கொடுத்துரு. இல்ல, நீங்க அந்த மாதிரி ஆள் இல்ல. இருந்தாலும்
இருந்தாலும்
இல்லங்க
லேடிஸ்க்கே உண்டான லோயர் மைண்ட். நீ மட்டும் ஹையராக யோசிக்க போற. உனக்கு அந்த சந்தேகம் வராம இருந்ததா தான் ஆச்சரியம்.
இல்லங்க, எப்ப பார்த்தாலும் கரையை வந்து தொட்டுட்டு போற அலைகள் மாதிரி அழகா வெள்ளையா உங்க கண்ணுல ஏதாச்சும் பிள்ளைங்க பட்டுட்டே இருந்தா நீங்களும் ஆம்பளை தானே, அப்படி இப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
திலகா
ம்.
முத்தமிடுற அலைகளோட கரை முயற்சிகள் தொடர்ந்தாலும் சத்தம் இல்லாம இருக்கிற அந்த கரையை அதனால கரைக்க முடியாது. அது மாதிரி தான் என்னோட மனசும் எந்த அலையை வந்தாலும் கரையாது களையாது, இந்த ஒரு அலையை தவிர.
ஆமா, என்னைக்கு இல்லாத இன்னைக்கு என்ன புடி கொஞ்சம் ஓவரா இருக்கு?
கரையும் அலையுமா இல்லாம கடலோட கலந்துட்ட, ஆற்று வெள்ளமா கலந்து என்னோட கலந்துட்டா என்னங்கிற எண்ணம் என் நரம்புகளை முறுக்கேத்துறதுனால வந்து இருக்கும்.
ம்.
ஏன்னா நானும் ஆம்பளையாச்சே.
அதுக்கு இல்ல,
வேற என்ன
நான் பிடிக்கலன்னா சொல்லுங்க, இருந்தாலும்
இருந்தாலும்.
இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தா ஃபிளைட் போயிடும். வாங்க மாமா போலாம்.